வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு வருவதற்கு முன்பாக நம்ம வீட்டிற்கு வரவேண்டிய 4 முக்கிய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், பணமழையை நம் வீட்டில் பொழிய வைக்கும் அந்த பொருள் 4 பொருட்களை பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புத்தாண்டிற்கு முன்பாக சில பொருட்கள் நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வருவது, வாங்கி கொண்டு வருவது அப்படிங்கிறது பணமழை பொழிவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் வெற்றியும் மகிழ்ச்சியும் தேடி வரும் ஒரு வாய்ப்பாகவும் பார்க்கப்படுது. பழைய ஆண்டிற்கு விடை பெற்று புதிய ஆண்டை வரவேற்க எல்லாருமே ஏற்கனவே தயாராகி கொண்டே இருக்கிறோம். ஆனால் பார்த்தோன்னா புத்தாண்டு நன்றாக வரவும், வீட்டில் பணம் நிரம்பிக் கொண்டே இருக்கவும், புத்தாண்டில் நுழைவதற்கு முன்பாக வீட்டிற்கு சில விஷயங்களை வாங்கிட்டு வருவது அப்படிங்கிறத அந்த வருடத்தின் செழிப்பை உண்டு பண்ணும் ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இதோ 2024ஆம் வருடம் முடிவடையும் நேரம் வந்துவிட்டது. புத்தாண்டு பிறக்க இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. புத்தாண்டை வரவேற்க என்னென்ன விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொருவரும் பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 2025ஆம் ஆண்டை வரவேற்க பல பேர் எல்லாருமே ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டில் ஒவ்வொருவரும் அவங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னும், ஆரோக்கியம் மேம்படவும் அப்படின்னும் இறைவனை வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டில் நுழைவதற்கு முன்பாக நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதாவது வீட்டிற்கு புதிதாக வாங்க வேண்டிய சில பொருட்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த விசேஷ பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வருவதன் மூலம் வீடு அப்படிங்கிறது சகல செல்வங்களோடும் ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இந்த பொருளுக்குரிய கூடுதல் சிறப்பு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வாஸ்து தோஷம் நீங்கும் அப்படின்னும், வீட்டிற்கும் வாஸ்து நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னும், செல்வமும் வருமானமும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக நம்பிக்கிட்டு வர்றது. அப்படி புத்தாண்டிற்கு முன்பாக வீட்டுக்கு கொண்டு வேண்ட வேண்டிய பொருள், அதிலும் 4 அதிர்ஷ்ட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பாக வீட்டில் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டிய பொருளில் முதலாவதாக இடம்பெற வேண்டியது கோமாதா. அதுவும் வெள்ளியிலான கோமாதா கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. மகாலட்சுமியின் அம்சம் 30 கோடி தேவர்களும் வீட்டிருக்கும் அந்த கோமாதாவில் கன்றோடு கூடி இருக்கும் அந்த கோமாதா சிலை, குறிப்பாக வெள்ளியிலான சிலையை வீட்டிற்கு வாங்கி வருவது அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு அற்புதமான விஷயமாகவே பார்க்கப்படுது. வெள்ளியால் செய்யப்பட்ட காமதேனுவை, கோமாதாவை வீட்டிற்கு கொண்டு வருவது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் இந்த கோமாதாவை வழிபாடு செய்தோன்னா பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும் அப்படின்னும் மகாலட்சுமி தேவி கடாட்சத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும் இந்த அற்புதமான பொருளுக்கான கூடுதல் விசேஷம். அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில் மயில் இறகுகள் இருப்பது அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றலை கொண்டு வருது அப்படின்னும் வருமானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்க இந்த புத்தாண்டிற்கு முன்பாக மயில் இறகுகளை வீட்டிற்கு கொண்டு வருவது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. வீட்டுக்கு மயில் இறகுகளை வாங்கி வைத்து அப்படியே அதை வைத்து விடுவது அப்படிங்கிறது தான் தவறான விஷயம். அந்த மயில் இறகுக்கு கூடிய அதுக்கு சுத்தமாக அதை வைத்து தினமுமே அதுக்கு எடுத்து அதை செயல்படுத்துவது, அந்த மாதிரி விஷயங்களை செய்வது கூடுதல் சிறப்பு. அப்படியே போட்டு வைப்பது தான் மிக மிக தவறு. தினமுமே அதற்கு தீப தூப ஆராதனை காட்டுவது, அதை சுத்தபத்தமாக வைப்பது, தூசிகள் சேராமல் அதை பாதுகாப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது அந்த மயில் இறகுக்கு நம் வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து ஒரு சேர்க்கும் ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. அடுத்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முடிந்தவரை இந்த புத்தாண்டிற்கு முன்பாக வீட்டிற்கு அவங்கவுங்க இஷ்ட தெய்வம், குல தெய்வம் அல்லது அவங்களுக்கு பிடித்தமான குறியீடு ஏதாவது இருந்ததுன்னா, வேற்று மதத்தினராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடித்தமான குறியீடு வாங்கி வீட்டிற்கு வைப்பது, முடிந்தவரை விநாயகர் சிலையை வாங்கி வீட்டிற்கு வைப்பது அப்படிங்கிறது செல்வ செழிப்பை அதிகரிக்கும் ஒரு அற்புதமான விஷயமாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, வீட்டுக்குள்ளாக புத்தாண்டிற்கு முன்பாக புல்லாங்குழலை வீட்டிற்கு கொண்டு வருவது அப்படிங்கிறது, வீட்டில் புல்லாங்குழல் வைப்பது அப்படிங்கிறது வாஸ்து தோஷத்தை நீக்கும் ஒரு செயலாக பார்க்கப்படுது. வீட்டில் நேர்மறை ஆற்றல் ஓட்டம் அதிகரிக்க இந்த புல்லாங்குழல் எல்லா வகையிலும் நன்மை செய்யும் அப்படிங்கிறதுனால கிருஷ்ண பகவானுக்கு பிடித்த இந்த புல்லாங்குழல் என்பது ரொம்பவே மிகவும் பிடித்தமான ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால கிருஷ்ண பகவானின் ஆசிர்வாதமும் அருளும் கிடைக்கும் அப்படின்னும், வீடு மகிழ்ச்சியால் நிரம்பி இருக்கும் அப்படின்னும் இந்த மாதிரி விஷயங்களை இந்த 4 பொருட்களையும் புத்தாண்டிற்கு முன்பாக வீட்டிற்குள் கொண்டு வருவது அப்படிங்கிறது வீட்டிற்குள் ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு செயலாக பார்க்கப்படுது. பணம் நிரம்பும், பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து சேரும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.